வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு பன்னாட்டு நிறுவனமான மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. ஒரு 10 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான தகவலை வாங்க தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட், ஒர்க்கிங் ஹவர்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 17,000 ரூபாயிலிருந்து 30,000க்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் quality, production, assembly, machine operator, power coating, paint shop, forklift operator, store, welding, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 38 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இருங்காட்டுக்கோட்டை இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ABC 3 shift ரொட்டேஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 12 ஹவர் ஷிஃப்ட்டும் இருக்குது. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் இவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கிளியராக டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்கோம். இந்த ஃபார்மேட்டை ஃபுல் பண்ணி அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கான இன்டர்வியூ டைம், லொக்கேஷன் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் Jobs search பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.